AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், கேது சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம். மகர ராசிக்காரர்களுக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது? மகரம் அப்படின்னாலே சிகரத்தை தொடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தைரியத்துக்கும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். இது மாதிரி பிடிவாத குணம் அப்படிங்கிறது அவர்களிடத்துல கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். என்ன நினச்சாலும் அதை நம்மளால் சாதிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள். உங்கள் ராசிநாதன் பார்த்தோன்னா சனி பகவான் அவர் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். முயற்சிகள் ஸ்தானத்தில் அவர் வக்கரமாக இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. அதுலேயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு மிதுனத்திலிருந்து. அந்த குரு அதிசாரம் மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக வழிவகுத்து கொடுக்க போறாரு. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டைகள், குறுக்கீடுகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக போகுது. குருவோட பார்வையால் உங்களுக்கு கோடி நன்மை அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், அதுவும் தொழில் ரீதியாக சொல்லவே வேண்டாம், அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சொந்தங்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். வெளியில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளவு புகைச்சல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருந்திருக்கும்.
இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குறிப்பாக திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிற அமையவே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுடைய கடமையை நீங்கள் செவ்வனவே செய்யுங்க. பகை அனைத்துமே உறவாகக்கூடிய மாதம். பாதியில் நின்ற பணிகளை அனைத்தையுமே நீங்கள் செய்ய போகிறீங்க. இனிமேல் வீடு கட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் 10 நாள் வேலை செய்வாங்க, 20 நாள் வேலை செய்யாமல் அப்படியே போட்டுருவாங்க. வீடு கட்டும் பணியை தொடர போகிறீங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். இந்த ஐப்பசி மாதம் குரு பகவான் வந்து கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசாரகதியில் வந்தாலும் சப்தமஸ்தானம் வலுவடையுது அப்படிங்கிறதால மகராசிக்காரர்களுக்கெல்லாம் சுபகாரியம் அப்படிங்கிறத நடக்கும். சுபகாரியத்தை முன்னாடி நின்று நடத்தி வைப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் சேமித்தது எதுவுமே இல்லை, எல்லாமே விரயமாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் சேமித்து வைக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்காரர்கள் அனைவருமே. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை தான் வரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறிக்கிட்டே போகணும். உங்கள்கிட்ட ஒரு இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, எந்த காரியமாக இருந்தாலும் மனதில் வச்சுக்கொள்ளக்கூடியதே கிடையாது. எல்லாரிடத்துலையும் வெளிப்படையாக பேசி உங்களிடத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்கிறது. நான் இதை செய்ய போகிறேன், இதை வாங்க போகிறேன், இந்த இடத்த வாங்க போகிறேன், இந்த நகை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய அடி உங்களுக்கு. அப்போ எதை எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் முன்னேறலாம். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகளை சரிவர செய்யுங்க. இடம் பூமியால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வந்து சேரும். அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் முழுவதுமே சனி வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. ராகு வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால கொஞ்சம் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கையில் பணம் அப்படிங்கிறது 10 ரூபா வந்தாலும் 12 ரூபாய்க்கு செலவு அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் சிக்கனத்தை கடைபிடிக்கணும். இந்த ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் நமக்கு தேவையா அப்படின்னு பல முறை யோசிக்கணும். இந்த பொருளை அழகுக்காக வாங்கி வச்சுட்டு அதனால் அவஸ்தையும் பட வேண்டியதாக மகர ராசிக்காரர்கள்லாம் இருப்பாங்க ஒரு சில காலகட்டத்தில். அப்படி கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி உங்கள் ராசிநாதனாக இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வராது. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் போகிறார். 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பொருளாதாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி தொழிலில் புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
தாய் வழி சொந்தங்களோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு மறையும். எல்லா காரியத்தையுமே துணிஞ்சு செய்வீங்க. என்ன வந்துடும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு செயலில் இறங்கி கோர்ட்டு வம்பு வழக்கு அப்படின்னு வந்தால் கூட துணிஞ்சு ஈடுபடுவீங்க. அந்த காரியத்தில் நீண்ட நாள் பட்ட நோயிலிருந்து விடுபடுவீங்க. அதற்குண்டான மாற்று மருத்துவம் அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. துலாம் ராசியில் ஏற்கனவே புதன் இருக்கிறாரு, சுக்கிரனும் அங்கே இருக்கிறாரு. 10ஆம் தேதிக்கு மேலே தான் விருச்சிக ராசிக்கு போகிறாரு சுக்கிரன். இப்போ புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. 5ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்பொழுது தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். உயரதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறதோட நீங்கள் கேட்ட இடத்துல சலுகைகளும் கிடைக்கும் உங்களுக்கு. பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு. பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது. அப்போ குருமங்கள யோகத்தால் குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சி நடக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் 12க்கு அதிபதி. அவர் அதிசாரமாக இருக்கிறதால வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு பெண் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய ஆசைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த சுகஸ்தானம் வலுவடைகிறதால மனதில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும். தூக்கமில்லாத இரவுகளை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது உண்டு. நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். சுக்கிரன் நீச்சத்தில் இருக்கிறதால தொழிலில் அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள்லாம் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. இந்த இழப்புக்கு பதில் சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது தான் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய டாஸ்காகவே இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே சனிக்கிழமையில் மகாலட்சுமியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. சிறப்பாக இருக்கும் இந்த ஐப்பசி மாதம்.